Dear friends, இன்றைக்கி ஒரு 20 feet by 30 feet பிளாட்டுங்க. அது 600 square foot vacant land. 20 feet by 30 feet. இது 20 ஃபீட்டுங்க, இது 30 ஃபீட். இது வந்து ரோட் சைடுங்க. இது ரோட் சைடு வித் வந்து ரெண்டு போர்ட்டிகோ கொடுத்துருங்க இந்த பிளானுக்கு. 20 ஃபீட் விட்த்து. இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸு காருக்கு, இந்த பக்கம் ஒரு கேட் என்ட்ரன்ஸு காருக்கு. இது ஒரு போர்ட்டிகோ, இது ஒரு போர்ட்டிகோ. ரெண்டு போர்ட்டிகோ வச்சு டிசைன் பண்ணியிருக்குங்க. இங்கெல்லாம் போர்ட்டிகோ வந்து கவர்டு போர்ட்டிகோங்க. மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இங்கே ரூம்ஸ் வருது. இதெல்லாம் இங்கே ரூம்ஸ் வர்றதுனால இங்கெல்லாம் பில்லரு, இங்கே ஒரு பில்லரு, இங்கே ஒரு பில்லரு, 9 இன்ச்சஸ் பில்லர், இந்த இடத்துல பில்லரு போட்டு பீம்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குங்க ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா மேலே வந்து இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வால்ஸ் எல்லாம் வருது, சுவரெல்லாம் வருது. அதனால் ஸோ ரெண்டு இங்கே ஒரு கார், இங்கே ஒரு கார் நிறுத்திட்டு இது காமன் என்ட்ரன்ஸுங்க. ரெண்டு கார் வச்சுருக்கீங்களா, காமன் என்ட்ரன்ஸ் இது. இதுதான் என்ட்ரன்ஸு டோரு. நேராக போனோடனே ரைட்டில் வந்து ஸ்டெப்ஸுங்க, ஸ்டேர் கேஸு. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறவங்க அதை போயிடலாம். இல்லை இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம், இதுதான் என்ட்ரன்ஸ். இது ஒரு டோருங்க இங்கே உள்ள. இது 12 Steps போனாங்கன்னா அங்கே லேண்டிங் வந்துடும். லேண்டிங் மேலே அப்படி ஏறி போயிடலாம் அவங்க. ஸோ இந்த பக்கம் நேராக வந்தோம்னா இது ஒரு வராண்டாங்க. இது 4 அடி இந்த வராண்டா. இங்கேருந்து இது வரைக்கும் 4 அடி. இங்கேருந்து ஸ்டேர் கேஸ் இது வந்து 7 அடி. இங்கேருந்து வரைக்கும் 7 அடி. ஸோ இங்கே டோர் ஒன்று போட்டோம்னா நேராக போனோம்னா கிச்சன் போயிடலாங்க. கிச்சன் மெஷர்மெண்ட் வந்து 7 அடி 9 அங்குலம், 5 அடி 4 அங்குலம். இது வந்து 7 அடி 9 அங்குலம், இது 5 அடி 4 அங்குலம். இது ஒரு கிச்சனுங்க. இங்கே வராண்டாங்க. நேராக உள்ளே வந்தோம்னா பெட்ரூமுங்க. இங்கே இந்த பெட்ரூம் வந்து இங்கேருந்து இது வரைக்கும் 10 அடி, இது வரைக்கும் 9 அடிக்கு 9 அடி 9 அங்குலம். ஸோ 10 அடிக்கு 9 அடி 9 அங்குலம் பெட்ரூமுங்க இது. இங்கே வந்து அட்டாச்சு பாத்ரூமுங்க. இது அட்டாச்சு பாத்ரூம் வந்து மேலே வந்து லேண்டிங்க்கு கீழே இந்த பாத்ரூமும் டாய்லெட்டும் வருதுங்க. இந்த பக்கத்தில் படிக்கட்டு இப்படி நேராக வந்தோடனே ஃபஸ்ட்டு லேண்டிங் கீழே இந்த பாத்ரூம். இது ஹைட்டு வந்து இது 12 ஸ்டெப்ஸுன்றதுனால 6 அடி வரும் ஹைட்டு. நம்ம இன்னொரு 6 அடி நம்ம குறைச்சிட்டோம்னா 7 அடிக்கு உள்ள பாத்ரூம் கொஞ்சம் டெப்த்தில் வச்சுக்கிட்டோம்னா இன்னொரு 6 அடி 7 அடி கிடைக்கும். இந்த ரூஃப் டாப் வந்து பாத்ரூம் ரூஃப் டாப் வந்து 7 அடி கிடைக்கும். இது வரைக்கும் 7 அடி கிடைக்கும். இங்கேருந்து Steps மேலே போகிறதுனால இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த இடத்துல வந்து கெய்சர் வச்சுருந்தா வச்சுக்கலாம், டாய்லெட்டு, கெய்சரு இதெல்லாம் இந்த பக்கத்தில் கொஞ்சம் இந்த ஏன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால இது வச்சுக்கலாம்.
ஸோங்க இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து 12 Steps ஏறிட்டு லேண்டிங் வருங்க. லேண்டிங் அது கீழே தான் அந்த பாத்ரூமெல்லாம் இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் பாத்ரூமெல்லாம் இருக்குது. இந்த லேண்டிங்கில் வந்து ஏறிட்டு இந்த லேண்டிங் வந்து இந்த 3 feet 3 இன்ச்சஸ்ங்க. இது இதுலேருந்து இது வரைக்கும் 7 ஃபீட்டு. இப்போ திரும்பின உடனே நேராக அனதர் 8, இது வந்து 12 Steps, இங்கே ஒரு 8 steps. So first floor 8 steps போனோன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடுறாங்க. இங்கே இந்த மெஷர்மெண்ட்லாம் கிளியராக கொடுத்துருங்க. இதுலேருந்து இது எவ்வளோ தூரம் வர வருது, 6 feet 8 inches. இது முடிஞ்ச உடனே 8 Steps முடிஞ்சிடுது. முடிஞ்ச உடனே இது ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடுறோம். வந்த உடனே லெஃப்ட்டில் திரும்பினா இது ஒரு சின்ன வராண்டாங்க. இங்கே நேராக போனால் பால்கனிங்க. அது 3 அடி 6 அங்குலம், 8 அடி 10 அங்குலங்க. இது ஒரு சின்ன ஒரு பால்கனிங்க அந்த இடத்துல. இப்படியே வந்து லெஃப்ட்டில் திரும்பினோம்னா ஹாலுங்க. அங்கே ஹால் வந்து 10 அடி 3 அங்குலம், 8 அடி 10 அங்குலம். ஹால் வந்து 10.25 அடி, 8 அடி 10 அங்குலம் ஹால் இந்த இடத்துலங்க ஹாலு. ஸோ இப்படி வந்தோம்னா லெஃப்ட்டில் வந்தோம்னா லெஃப்ட்டில் திரும்பினோம்னா காமன் பாத்ரூமுங்க. அது 6 அடி 4 அடி, 6 அடிக்கு 4 அடி காமன் பாத்ரூம். இப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நேராக ரைட்டில் திரும்பினோம்னா இங்கே நேராக உள்ள கிச்சனுங்க. இது வந்து டோர் இங்கே வைக்காமல் இங்கே வச்சுருக்குங்க கிச்சன். ஏன்னா நேராக அங்கே பாத்ரூம் இருக்குன்னு சொல்கிறதுக்காக டோரை வந்து இங்கே வச்சுருக்குறோம். ஸோ இந்த 4 அடி இந்த இடத்துல ஒரு சின்ன வராண்டா. நேராக உள்ளே வந்தோம்னா பெட்ரூமுங்க. அது இது 10 அடி 9 அடி 9 அங்குலம், 10 அடிக்கு 9 அடி 9 அங்குலம் பெட்ரூமுங்க அது. So kitchen bedroom. So next வந்து எப்படி வந்தோம்னா நேராக செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு அதே சேம் டைப் ஆஃப் டிசைனுங்க. அதே 12 Steps, 6 feet 8 inches இங்கேருந்து கரெக்டாக வரும். அது மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்தா கரெக்டாக வரும் அந்த மெஷர்மெண்ட்டு. ஸோ இதாங்க first floor design. Second floor வேணாலும் இதே சேம் டிபிக்கல் டிசைன் தான். செகண்ட் ஃப்ளோர் வேணும்னாலும் இதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாங்க. ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கறலாங்க 9 இன்ச்சஸ் வால்ஸு. க்ரீன் கலரில் கொடுத்துருக்கலாம் 4.5 இன்ச்சஸ் வால்ஸு. இந்த பால்கனிக்கு வந்து இது வந்து பேரப்பட் வாலுங்க. இது 4.5 inches parapet wall. So இந்த கிச்சனுக்கும் இது 4.5 inches வால். விண்டோஸ் எல்லாம் தான் எப்படி ப்ரொவைட் பண்ணணுமோ நம்ம இஷ்டத்துக்கு கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி விண்டோஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிக்கலாங்க. Thank you very much friends for வாட்சிங். Thank you very much.